இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு ஔவையாரினுடைய ஆத்திச்சூடி செய்யுள். தேசத்தோடு ஒத்து வாழ், தேசத்தோடு ஒத்து வாழ். அதாவது நாம் நாட்டு பற்று கொண்டு நம்முடைய தேசத்து மக்களோடு சேர்ந்து ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. இப்போ நாட்டில் உள்ள பிற மக்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, அந்த பழக்க வழக்கங்களை ஒத்தவாறு அவற்றை நாம் கடைபிடித்து இணைந்து இணங்கி வாழ வேண்டும் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. நன்றி. அடுத்தது, இப்போது 2024 எம்பி எலெக்ஷன் நடந்தது இல்லையா? அதில் ஒரு நபர் ஒரு வித்தியாசமான முறையில் ஜெயிச்சிருக்கார் குஜராத்தில். அவரை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது அவர் ஒரு பெண்மணி, 49 வயதானவர், ஒரு பட்டதாரி. அவருடைய பெயர் ஜெனி பென் டாக்கூர். ஜெனி பென் டாக்கூர். அவர் ஏற்கனவே 2014, 2019இல், சாரி, ரெண்டாயிரத்தி ரெண்டு முறை, 2017, 2022இல் ரெண்டு முறை அவர் சட்டசபை தேர்தலில் எம்எல்ஏ எலெக்ஷனில் வெற்றி பெற்று பதவி வகித்த அனுபவம் வாய்ந்தவர். இந்த முறை 2024இல் எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கிறாங்க. அவங்க கையில் பணமே இல்லை.